வணக்கம், உங்கள் விக்கிராஜ். மீண்டும் மீண்டும் கொரோனாவா? எப்பப்பா, ஏற்கனவே இருந்த கொரோனால இருந்து நம்மளால தற்காத்துக்கொள்ள ரொம்பவே போராடிட்டு இருந்தோம். எவ்வளவு கோடி பேர் மாண்டு போனாங்க. இருந்தாலும் திரும்பவும் கொரோனா வரதாக சொல்லிட்டு இருக்காங்க. இதனால வந்து கொரோனா பாதிப்பு அதிகமா உள்ள கண்ட்ரி என்னன்னு பாத்தீங்கன்னா Singapore, Malaysia, Indonesia, South Korea, இந்த 4 கண்ட்ரில அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா குறிப்பா சொல்ல போனா கொரோனா இருக்கிற இந்த கண்ட்ரில வந்து யாருமே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணல சொல்றாங்க. எல்லாருமே வீட்டுல இருந்தே பொதுவாகவே பாத்துக்கிறதாகவும் சொல்றாங்க. வீட்டுல இருந்து அவங்க என்னென்னலாம் தேவை இருக்கோ, அந்த கொரோனாவை அழிக்கிறதுக்கு என்னென்னலாம் மெடிசன் வேணுமோ அது வீட்டுல இருந்து அந்த ஃப்ரூட்ஸ் மூலியமாவே சாப்பிட்ற மூலியமாவே அவங்க வந்து கியூர் பண்ணிக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்தியாவிலையும் கொஞ்சம் பேர் கொரோனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவு வீரியம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கொரோனானால இனிமே உயிரிழப்பு ஏற்படுமான்னு சொல்ல போனா WHO, world health organisation என்ன சொல்றாங்க, இனிமேல் இருந்து கொரோனாவால எந்த உயிரிழப்பும் வராது, கொரோனாவோட வீரியம் வந்து குறைஞ்சிச்சுன்னே சொல்றாங்க. இனிமேல் இருந்து கொரோனாவால நம்மளுடைய கண்ட்ரிக்கு அந்த அளவு உயிரிழப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. சில கண்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா கொரோனாவால அதிக பேர் ரொம்ப சுவாச கோளாறுனால ஏற்பட்டிருக்காங்க, ரொம்ப வந்து அவங்க சுவாச பிரச்சனை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், கொரோனாவால எந்த பிரச்சனையும் வருமா அல்லது வராதா. WHO சொன்னபடியே அதிகமா நடந்துட்டு இருக்கு. மேலும் மீண்டும் கொரோனா நம்மளை தாக்காது அப்படின்ற நம்பிக்கையோடு.